வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூர் வந்து ஒரு சாதி, மத, இன, மொழி வேறுபாடுகள்லாம் பார்க்காத ஒரு நாடு. எல்லாரையும் வந்து சரிசமமாக நடத்தக்கூடிய ஒரு நாடு. ஸோ ஒரு ஒற்றுமையாக வாழறாங்க எல்லாரும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒற்றுமையாக வாழறதை வந்து குலைக்கிறதுக்கு வந்து சில பேர் முயற்சி பண்ணுவாங்க. இது வந்து மோஸ்ட்லி வெளிநாட்டிலேருந்து தான் இந்த சதி நடக்கும். அதாவது ஏதாவது குழப்பத்தை உண்டு உண்டு பண்ணலாம் சிங்கப்பூரில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முடிவு பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த டூரிஸ்ட்டாக வருவாங்க சிங்கப்பூருக்கு. டூரிஸ்ட்டாக வந்துட்டு அந்த விஷமத்தனமான அந்த ப்ரீச்சிங்கெல்லாம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்கள் வந்து சிங்கப்பூருக்கு வராமலே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு, ஒரு லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கு. அதாவது விரும்பத்தகாத நபர்கள், சிங்கப்பூருக்கு வரக்கூடாத நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு லிஸ்ட்டு எடுத்து அந்தந்த நாட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. சப்போஸ் இப்போது இந்தியாவிலேருந்து வராங்கன்னா அந்த இந்தியாவுக்கு வந்து அந்த இந்த லிஸ்ட்டு கொடுத்துட்றாங்க, இந்தந்த ஆளுங்கள்லாம் எங்களுக்கு வரக்கூடாது, ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் ஃப்ளைட்டில் ஏற்றாதீங்கன்னு ஏர்லைன்ஸுக்கு இவங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றாங்க. சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து ஐசிஏ எல்லா ஏர்லைன்ஸுக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துரும். இந்தோனேஷியா, மலேசியா, இந்தியா எதுவாக இருந்தாலும் அந்த ஏர்லைன்ஸுக்கு அந்த ஆளுடைய நேமு, பாஸ்போர்ட் நம்பர் அதெல்லாம் வச்சு இந்த ஆளை வந்து நீங்கள் ஃப்ளைட்டில் ஏற்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. அதாவது நோ போர்டிங் டைரக்டிவ் அப்படின்னு பேர். அவனை வந்து போர்ட் பண்ண விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் சொல்லுது. ஸோ இந்த பொறுப்பை வந்து ஏர்லைன்ஸ் மேலேயே போட்டுருச்சு அரசாங்கம். ஸோ அவங்க தான் பார்த்துக்கணும், இந்த பர்டிகுலர் பேர், இந்த பர்டிகுலர் பாஸ்போர்ட்டு, இந்த டிஸ்கிரிப்ஷன், அது மாதிரி ஒரு ஆள் வந்தாக்க அவங்க வந்து ஃப்ளைட்லேயே ஏற்றக்கூடாது. பார்ப்பா, நீ வந்து சிங்கப்பூர் போக முடியாது, உன்னை பேன் பண்ணியிருக்காங்க, அதனால் உனக்கு நான் டிக்கெட் கொடுக்க முடியாது அப்படின்னு ஏர்லைன்ஸே சொல்லி இது பண்ணிடணும். அப்படி சொல்லாமல் அவங்க வந்து ஃப்ளைட்டில் ஏற்றிட்டாங்கன்னா அந்த ஏர்லைன்ஸுக்கு வந்து பத்தாயிரம் டாலர் வரைக்கும் ஃபைன் பண்ணலாம் சிங்கப்பூர் கவர்மெண்ட்டு. ஸோ அதனால் வந்து அவங்க ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஸோ இந்த திட்டம் வந்து இப்போ ஜனவரிலேருந்து வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முப்பதாம் தேதியிலேருந்து தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ அன்னைக்கு தேதிக்கு வந்து அந்த ஏர்லைன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யார் ஏறுறாங்க, ஐசிஏ கொடுத்த லிஸ்ட்டில் இவர் பேர் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும் அவங்க. அந்த மாதிரி யாராவது சந்தேக சந்தேகப்படுற மாதிரி ஒரு நபர் வந்தாருன்னா அவங்க வந்து என்ட்ரி கொடுக்கக்கூடாது, ஃப்ளைட்டில் ஏறுறதுக்கு அலோவ் பண்ணக்கூடாது. பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்கும். ஸோ இது ஒரு புறம் இருக்கட்டும். இது ப்ரீவியஸாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மலேசியா இல்லை இந்தோனேஷியாலேருந்து அப்புறம் பங்களாதேஷ்லேருந்து அங்கேருந்து வந்து சில விரும்பத்தகாத நபர்கள் வந்து சிங்கப்பூருக்கு வந்திருக்காங்க. அதான் இந்தோனேஷியாலேருந்து வர முயற்சித்தவர், அவருக்கு வந்து சிங்கப்பூர் வந்து ஆல்ரெடி ப்ரிவெண்ட் பண்ணிடுச்சு, வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேன் பண்ணிடுச்சு. அவர் பேர் வந்து அப்துல் சமத் அப்படின்னு பேர், அப்துல் சமத் பட்டுபாரா அப்படின்னு பேர். அவர் வந்து ஒரு தீவிரவாத சிந்தனை உள்ளவர்.
ஏதாவது இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சண்டை போட்டுக்கிற மாதிரி, நீ வந்து மற்றவங்களுக்கு நீ அவங்க பண்டிகைக்கு நீ விஷ் பண்ணக்கூடாது, அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கஃபீரு, அந்த மாதிரி சில விரும்பத்தகாத கருத்துக்களை வந்து அவர் ஸ்ப்ரெட் பண்ணுறவர். அதனால் வந்து அவரை வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு பேன் பண்ணிச்சு சிங்கப்பூர் கவர்மெண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பங்களாதேஷ்லேருந்து அமீர் ஹம்சான்னு ஒரு இஸ்லாமிக் ப்ரீச்சர் தான் அவர். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவரை வந்து பேன் பண்ணியிருந்தது சிங்கப்பூர். ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து இந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ஐடியாலஜிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறாரு, அவருக்கும் இந்த தீவிரவாத குழுக்களோட தொடர்பு இருக்குன்னு தெரிஞ்சு போய் பங்களாதேஷ்லேயே அவ அவங்க அவரை வந்து இது பண்ணியிருந்தாங்க, பேன் பண்ணியிருந்தாங்க. ஸோ சிங்கப்பூர் வந்து ஆல்ரெடி பேன் பண்ணியிருந்தது. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேற ஒரு பாஸ்போர்ட்டில் உள்ளார நுழைஞ்சிட்டார் சிங்கப்பூரில். சிங்கப்பூரில் நுழைஞ்சு அந்த ஒரு டார்மிட்ரி இருக்குது, I think ஜுரோங்க டூ ஹவர்ஸ்லேயும் எங்கேயோ ஒரு டார்மிட்ரி இருக்குது. அங்கே வந்து பங்களாதேஷ் ஒர்க்கர்ஸு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இவர் ஒரு ஸ்பீச் கொடுத்தார். அந்த ஸ்பீச்சில் ரொம்ப ஒரு விரும்பத்தகாத கருத்துக்கள்லாம் சொல்லிட்டார். இதேமாரி தான் மற்ற மதத்துக்காரங்களை நீங்கள் மதிக்கக்கூடாது, நம்ம மதம்தான் உயர்ந்தது அப்படிங்கிற ரீதியில் அவர் வந்து ஒரு துர்போதனை பண்ணிட்டார். அதெல்லாம் சிங்கப்பூரில் செல்லவே செல்லாது. ஏன்னா சிங்கப்பூரில் முயீஸ்னு ஒன்று இருக்குது, இஸ்லாமியர்களுக்கான ஒரு கூட்டமைப்பு அது. அது வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. இந்த மாதிரி எந்த விதமான மத துவேஷங்களை தூண்டுற மாதிரி யாருமே பேசக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து அவங்க ரொம்ப குறியாக இருக்காங்க. அதனால் அவங்களே இதை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ சிங்கப்பூர் அரசாங்கம் வந்து அதை அலோவ் பண்ணாது. ஆனால் அவர் பேசிட்டு தப்பிச்சு போயிட்டார் அவர். அதுக்கப்புறம் வந்து அந்த சிங்கப்பூர் இன்டர்னல் செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட், அப்புறம் மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவர், இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அதே அந்த டார்மிட்ரிக்கு போய் அதே அந்த பங்களாதேஷ் ஊழியர்களெல்லாம் வர வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு மீட்டிங் மாதிரி வச்சாங்க. அதில் வந்து இந்த மாதிரி ஒரு துர்போதனைகளை நீங்கள் கேட்கக்கூடாது, அது வந்து யாருக்குமே நன்மை பயக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒரு தவறான பாதைக்கு செல்லாமல் அவங்கள வந்து தடுத்து நிறுத்தினாங்க. ஸோ இந்த இப்போ ஃபாரினில் இருக்கிற ஏர்லைன்ஸ்லாம் என்ன பண்ணோம், நம்ம இந்த சொன்ன மாதிரி அந்த லிஸ்ட்டில் இருக்கிற ஆளுக்கு வந்து அவங்க வண்டி ஏற்றக்கூடாது. அதே மாதிரி சா நார்மலாக சில ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குது ஃபாரின்லேருந்து வர்றவங்களுக்கு, டூரிஸ்ட்டாக வர்றவங்களுக்கு. அதாவது அவங்களுக்கு வந்து பாஸ்போர்ட் இருக்கணும், அது வந்து கண்டிப்பாக சிக்ஸ் மந்த்ஸ் வேலிடிட்டி இருக்கணும். அது கம்மியாக இருந்ததுன்னா அவங்கள வந்து வண்டி ஏற்றக்கூடாது, அது ஒரு ரூல். அப்புறம் அவங்களுக்கு ப்ராப்பரான விசா இருக்கணும், அது ஒரு ரெக்குயர்மெண்ட்டு. அதுக்கப்புறம் இந்த எஸ்ஜி அரைவல் கார்டுன்னு ஒன்று போடணும், அதுவும் அவங்க வந்து three days before the travel அவங்க வந்து அதை போட்டிருக்கணும், அதுவும் ஒரு கம்பல்சரி. அது இருந்தால் தான் அவங்க வந்து வண்டியில் ஏற்றலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து அவங்களுக்கு ரிட்டர்ன் டிக்கெட் இருக்கணும், திரும்பி போகிறதுக்கு ரிட்டர்ன் டிக்கெட் இருக்கணும். அதை தவிர கேஷ் இருக்கணும். இங்கே இருக்கும்போது ஹோட்டலில் தங்குறதுக்கு, சாப்பாட்டுக்கு, அதுக்கெல்லாம் வந்து போதிய அளவு கேஷ் இருக்கணும். இந்த நாலு ரெக்குயர்மெண்ட்டும் இருக்கணும். அதான் இதில் இன்னொன்று முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பேர் நினைப்பாங்க நமக்கு விசா கிடச்சிருது சிங்கப்பூருக்கு போகிறதுக்கு, அதனால் நமக்கு வந்து ரைட் இருக்குது சிங்கப்பூருக்கு போகிறதுக்கு அப்படின்னு நினைப்பாங்க. அந்த விசாங்கிறது வந்து சிங்கப்பூரில் நீங்கள் ஃப்ளைட் ஏறுறதுக்கு உங்களுக்கு உரிமை உண்டு. அதாவது நீங்கள் வெளிநாட்டில் ஃப்ளைட் ஏறி சிங்கப்பூர் ஏர்போர்ட் வரைக்கும் வரலாம். அது வரைக்கும் தான் உங்களுக்கு உரிமை அந்த வீசாங்கிறது. அதுக்கப்புறம் கண்ட்ரிக்குள்ளே வரணும்னா அந்த இமிக்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஏர்போர்ட்டில் அவங்க வந்து ஒரு விசிட் பாஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த விசிட் பாஸ் இருந்தால் தான் நீங்கள் வந்து உள்ளார வரலாம், கண்ட்ரிக்குள்ளே வரலாம். அது வரைக்கும் வந்து நீங்கள் அந்த அந்த விளிம்பில் தான் நிற்கணும். ஏர்போர்ட்டில் வந்துட்டு அந்த இமிக்ரேஷன் கவுண்டரில் நீங்கள் நிற்கணும். அவங்க அலோவ் பண்ணால் தான் நீங்கள் வந்து கண்ட்ரிக்குள்ளே வரலாம். Suppose for some reason they don't allow you அப்படின்னா என்ன ஆகும்னா, உங்களை வந்து ஏதோ விரும்பத்தகாதவர் அப்படிங்கிற ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க வந்து உங்களுக்கு என்ட்ரி கொடுக்காம இருக்கலாம். அப்போது வேறு வழியில் நீங்கள் திரும்பி போய் போய் தான் ஆகணும். ஸோ இப்போ இந்த புது ரூல் எதுக்கு கொண்டிருக்காங்கன்னா, சில பேர் இந்த மாதிரி விரும்பத்தகாதவங்க வந்துட்டாங்கனாக்க இவங்க என்ன பண்ணுவாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க இவர் வந்து த தவறான ஆள், இவருக்கு நம்ம என்ட்ரி கொடுக்கக்கூடாதுன்னு. அதே நேரம் அவரை திருப்பி அனுப்பணும். அவர் எந்த நாட்டிலேருந்து எந்த ஏர்போர்ட்லேருந்து வந்தாரோ அதே இடத்துக்கு திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கு வந்து ப்ராபப்ளி ஃப்ளைட்டு மேபி ஒரு எயிட் ஹவர்ஸ் டென் ஹவர்ஸ் கழிச்சு தான் ரிட்டர்ன் ஃப்ளைட்டு இருக்கலாம், இல்லை அடுத்த நாள் தான் இருக்கலாம் வச்சுங்களேன். அப்போ அது வரைக்கும் அவரை அங்கே வச்சு காப்பாற்றணும், அவருக்கு சாப்பாடு போடணும், தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் கவர்மெண்ட்டுக்கு இமிக்ரேஷனுக்கு வந்துடும். அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ ஏறவே விடாத, இந்த மாதிரி ஒரு டவுட்ஃபுல் ஆளை வந்து நாங்கள் கொடுத்த லிஸ்ட்டில் இருக்கிற ஆளை நீங்கள் ஃப்ளைட்லேயே ஏற்றாதீங்க. ஏற்றுனீங்கன்னா தான் இங்கே வந்துட்டு நாங்கள் வந்து அவரை ஸ்டாப் பண்ணுவோம், திருப்பி அவரை திருப்பி அனுப்புவோம், அந்த பிரச்சனையெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு ரூல் போட்டிருக்காங்க சிங்கப்பூர் கவர்மெண்ட்டில் ஐசிஏல. அதுதான் நம்ம கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு விரும்பத்தகாத ஆளை நீங்கள் ஃப்ளைட்டில் ஏற்றிட்டீங்கன்னா ஏர்லைன்ஸுக்கு மாத்திரம் பத்தாயிரம் டாலர் ஃபைன்னு கிடையாது, அந்த பைலட்டுக்கும் நாங்கள் ஃபைன் பண்ணுவோம், பத்தாயிரம் டாலர் ஃபைனோ ஆறு மாதம் ஜெயிலோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. ஏன்னா பைலட் வந்து அவர் வண்டி ஓட்டுறவருங்க, அவர் டிரைவர் தான் அவர். அவருக்கும் அந்த டிக்கெட்டு கொடுக்கறதுக்கு அதெல்லாம் அவர் இன்வால்வ் ஆறதில்லை. ஸோ அது வந்து கவுண்டர் ஸ்டாஃப் தான் டிக்கெட்டு கொடுப்பாங்க, வீசா கொடுக்கறது எல்லாம். பைலட்டுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்னு தெரில. இருந்தாலும் வந்து அவங்க பைலட்டுக்கும் ஆறு மாதம் பனிஷ்மெண்ட், ஜெயில் பனிஷ்மெண்ட் உண்டு, பத்தாயிரம் டாலர் ஃபைன் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி இதுக்கு அப்புறம் அவங்க கிளாரிஃபிகேஷன் கொடுப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அப்புறம் இன்னொரு சின்ன விஷயமும் இருக்குங்க. இப்போ வந்து பங்களாதேஷ், இந்தோனேஷியா அங்கேருந்தெல்லாம் வராங்க அவங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பங்களாதேஷுக்கு அந்த லிஸ்ட் அனுப்புவீங்க, என்னென்ன ஆளுக்கு வந்து அனுப்ப கொடுக்காதீங்க, ஃப்ளைட் ஏற்றாதீங்க. இந்தோனேஷியாவும் கொடுப்பீங்க. இப்போ அவரே வந்து இந்தியாவுக்கு போயிட்டு அங்கே ஃப்ளைட் பிடிக்கிறாரு வச்சுங்களேன் சிங்கப்பூருக்கு. அப்போ இந்தியாவில் இருக்கிற ஏர்லைன்ஸுக்கு வந்து இவரை பற்றிய விவரங்கள் எப்படி யார் கொடுப்பாங்க, அது ஒரு டவுட்டாக தான் இருக்குது. ஸோ மேபி இதுக்கும் ஏதாவது ஏற்பாடு இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் விரைவில் அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் இப்போ இந்த பார்டர் செக்யூரிட்டின்னு சொல்கிறோம்ல, எல்லா கண்ட்ரிக்கும் அது முக்கியங்க பார்டர் செக்யூரிட்டி. அந்த பார்டர்லேயே எல்லையிலேயே வந்து ஸ்டாப் பண்ணிடணும். விரும்பத்தகாத ஆட்கள் வர்றதை வந்து அவங்க ஸ்டாப் பண்ணிடணும். அதுதான் அந்த நாட்டுக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது. அதுதான் இப்போ சிங்கப்பூர் அரசாங்கம் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இது வந்து நல்லபடியாக போகும் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அப்புறம் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.